வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் குப்பம் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் இருபத்தி நான்காவது பிரம்மோற்சவ திருவிழா செப்டம்பர் பதினொன்று முதல் பதினைந்து வரை நடைபெறுகிறது. திருவொற்றியூர் குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் இருபத்தி நான்காவது பிரம்மோற்சவ திருவிழா செப்டம்பர் பதினொன்னில் இருந்து செப்டம்பர் பதினைந்து வரை நடைபெறுகிறது. செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேல் அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நடைபெறுகிறது. தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு ராஜ்கண்ணு வழங்கும் திரைப்பட நடன நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து இரண்டாம் நாள் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம், மாலை ஐந்து மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு சங்கமம் குழுவினர் வழங்கும் இசைவாணி மற்றும் காவியாஸ்ரீ பங்கு பெறும் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மூன்றாம் நாள் நிகழ்ச்சி பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம், மாலை ஐந்து மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு எம் சரவணன் வழங்கும் சினி பறவைகள் திரைப்பட நடன நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து நான்காம் நாள் நிகழ்ச்சி பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு அம்மனுக்கு மகா அபிஷேகம், இரவு ஏழு மணிக்கு ஜெம் அசத் வழங்கும் நாகின்ஸ் பிரம்மாண்டமான திரைப்பட நடன நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து இளையா வழங்கும் கரகாட்டம் நடைபெறுகிறது. இரவு எட்டு மணிக்கு மேல் ஸ்ரீ துலுக்கானத்தம்மன், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ பரசுராமர் ஆகிய மூவரும் விசேஷ மேள வாத்தியங்களுடன் கரகாட்டம், வான வேடிக்கைகளுடன் நான்கு மாட வீதி உலா வருகின்றனர். தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு மேல் கடற்கரையில் பிரம்மாண்டமான வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம், மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் மாலை நான்கு மணி அளவில் காப்பு கலைதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இருபத்தி நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் மற்றும் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் தலைமையில் நடைபெறுகிறது. திருவிழா நிகழ்ச்சியில் பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துலுக்கானத்தம்மனை தரிசனம் செய்து அம்மன் அருள் பெறுமாறு திருவொற்றியூர் குப்பம் ஊர் நிர்வாகிகள் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.